அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ரம்ஜானுக்கு வந்து ஒரு சூப்பர் பிரியாணி ஒன்று செய்யலாம். ஸ்பெஷல் mutton Dum biryani. இது வந்து ஒயிட் பிரியாணின்னு சொல்லலாம். இது வந்து அதிகமாக நம்ம தக்காளி சேர்க்க மாட்டோம், கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இது வந்து கொஞ்சமாக பால் அடை சேர்த்து கொஞ்சம் பாலும் சேர்த்து செய்வேன். நல்லா மைல்டாக சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அதுக்கு வந்து ஒரு 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து கறியை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ ஒவ்வொரு கறியாக எடுத்து அதுலேருந்து சவ்வு அந்த கொழுப்புலாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு நல்லா 5 தடவை நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 3/4 கிலோ கறிக்கு வந்து 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இதோடு நீங்கள் ஒரு கிளாஸ் சேர்த்து அரிசி போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை கரெக்டாக போட்டால் இன்னொன்று டேஸ்ட் அதிகம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அதை மசாலா வந்து பரட்டிடலாம் கறியில். அதுக்கு வந்து நான் கரம் மசாலா தூள், மிளகாத்தூள், கஸ்தூரி மெத்தி ஒரு 2 பிஞ்ச் எடுத்து அதையும் நல்லா கசக்கிட்டு சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் தயிர் வந்து ஒரு 2 கப் தயிர், 2 லெமன், அப்புறம் ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் ஊற வச்சிடலாம். மேரினேஷன் பண்ணது வந்து எப்படியோ மிஸ் ஆயிடுச்சுங்க, அதனால் நான் ஓரலாக சொல்லிட்டேன். அதில் வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம் நல்லா க்ளோஸ் பண்ணி. அதுக்கப்புறம் நம்ம ஆனியன் வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு ஒரு 50 கிராம் கம்மியாக எடுத்துக்கலாம், ஒரு 200 கிராம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாங்க. கோல்டன் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ நம்ம மேரினேஷன் பண்ணி வச்சுருந்த அந்த மட்டன் எடுத்து நம்ம அதில் சேர்த்துடலாம். நம்ம இதிலேயே இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே சேர்த்துட்டோம், தயிர் எல்லாமே சேர்த்தாச்சு. கொஞ்சமாக நான் புதினா கொத்தமல்லியும் அதில் சேர்த்துருந்தேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். இது வெந்துட்டுருக்க சமயத்தில் நம்ம வந்து இன்னொரு அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சுட்டு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம அதில் வந்து உப்பு, கொஞ்சம் ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கொதி வரும்போது நம்ம வந்து அரிசி ஊற வச்சுட்டு நல்லா பிரியாணி அரிசி வந்து ஒரு 3/4 கிலோ எடுத்திருந்தேன்னா அதை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டேன். அரிசி வந்து ஒரு 90% வெந்தால் போதும், ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. இப்போ வந்து கறி வெந்துருச்சு, நல்லா நம்ம 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக பால் சேர்த்துடலாம். இன்றைக்கி வந்து நான் பால் ஆடை சேர்க்கலைங்க, ஏன்னா ஃப்ரீசரில் இருக்குது, அது வந்து கூல் டவுன் பண்ணலை, கூல் டவுன் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அதனால நான் வந்து பால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தோம், இப்போ வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதை நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் தேவையான அளவு.
இப்போ வந்து அரிசி வந்து ஒரு 90% வெந்துருச்சு. இப்போ நம்ம அதில் சேர்த்துடலாம். இதையும் பார்த்து அரிசி உடையாத மாதிரி பார்த்து கேர்ஃபுல்லாக நம்ம அரிசி சேர்த்துடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துறேன் மேலாப்பில். அப்புறம் வந்து எல்லோ கலர் ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வந்து குங்குமப்பூ இருந்துச்சுன்னா ஒரு 2 பிஞ்சு வந்து சூடான பாலில் போட்டு கொஞ்சம் நல்லா ஊறினதுக்கப்புறம் எடுத்து ஊற்றுனீங்கன்னா நல்லா கலராக எல்லோ கலர் வந்துடும். இப்போ என்கிட்ட குங்குமப்பூ இல்லை, அதனால் நான் இது சேர்த்துக்கிறேன். கூடவே முந்திரி பருப்பு கொஞ்சம் நெய்யில் நல்லா வறுத்துட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம எல்லோ கலருக்கு சேர்க்குறதுனால நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்க்கக்கூடாது. இதில் பிரியாணி வந்து நல்லா ஒயிட்டாக தான் இருக்கணும். அப்போ தான் அந்த எல்லோ கலர் வந்து எடுத்து கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த மாதிரி கேப் இருக்கணும். குக்கர் வந்து ஃபுல்லாக மூடக்கூடாது, இந்த மாதிரி கேப் இருக்கணும். இப்படி வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே தம் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இப்போ தம் போட்டு எடுத்துட்டேன். இப்போ சூப்பராக பொல பொலன்னு சூப்பராக அருமையான biryani, mutton special dum biryani ready ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் சாப்ஸ் பாருங்கள், நல்லா வெந்துருந்துச்சு, சூப்பராக வந்துருச்சு. உண்மையிலேயே டேஸ்ட்டு செம்மங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீட்டில் இது தாங்க ஃபேவரட் தம் பிரியாணி, இது தான் அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. நீங்களும் இந்த ரம்ஜானுக்கு வந்து இந்த ஸ்பெஷல் தம் பிரியாணியை வந்து செஞ்சு அசத்துங்க. மேலும் இது போன்ற சமையல் வீடியோஸ்க்கும் தோட்டம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பார்க்குறதுக்கும் ப்ளாக் பார்க்குறதுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.